வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறது Achampatti யில சொல்லப்போனால் Alanganallur போற ஒரு சைடில் அதுக்கு முன்னாடியே வந்து பயங்கரமான ஒரு சின்ன நீர்வீழ்ச்சின்னு கூட சொல்லலாம். அது போக நம்ம வண்டி எடுத்துட்டு வந்து ஃப்ரீ வாட்டர் சர்வீஸ் கூட பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு அட்டகாசமான இடம் தாங்க அது.
நல்லா பாம்பு பார்த்தேன். பாம்பு பார்த்ததுக்கப்புறம் தான் வந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா சொட்டா சினுங்கி நிறையாவே இருந்துச்சு. நல்லா எல்லாத்தையுமே சுருங்க வச்சுட்டு அப்புறம் போகலான்னு சொல்லிட்டு கிளம்ப ஆரம்பித்தாச்சு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா எப்பவுமே விவசாயம் சூப்பராக இருக்குங்க. ஏன் கேட்டிங்கன்னா ஆற்று தண்ணி இங்கிட்டு வந்து நல்லா வரும். அதனால வந்து இங்கே ஃபுல்லாக இயற்கை வளங்கள்லாம் ம் பக்காவாக தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கிட்டு நம்ம இங்கிட்டு தவிக்கலாம். இங்கிட்டு கொஞ்சம் இதாக தான் இருக்குது. இங்கிட்டு பார்வைக்கெல்லாம் சும்மா ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. பார்க்கவே ரொம்ப கண்ணுக்கு குளிர்ச்சியாக, எப்படி சொல்கிறதுன்னு தெரில, அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பசுமையாக இருக்குது. இதெல்லாம் வெளியூர் போகும்போது கிடைக்கும். மொதல் கிராமப்புறத்தில் இருந்தது தான். அந்த பக்கம்லாம் கம்மாயில் இப்போ தண்ணி இல்லாதனால இதெல்லாம் எங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப புதுசாகவே இருக்குது. ஆனாலும் நல்லா தான் இருக்குது. ஓகே, இதில் தண்ணி நல்லாவே போய்க்கிருக்குங்க. ஆனால் இதில் வர்றது கொஞ்சம் சேஃப்டியான்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்தவரை இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன் கேட்டிங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஒரு பாம்பு பார்த்தேன். அதுவும் போக இதில் என்ன வேணால் வரக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் நம்ம வந்து கன்ஃபார்ம்டாக இந்த இடத்துல வந்து இப்படிலாம் இருக்குது, இந்த இடத்துல சேஃப்டியாக இருக்குன்ட்டுலாம் சொல்ல முடியாது. அதனால் நானே ஸ்டார்டிங்கில் பார்த்ததுனால இந்த பக்கம் வர வேண்டாம். நார்மலாக அங்கிட்டு ரோடு இருக்குது, அதிலே நீங்கள் பைக்கில் வந்துடலாம். அதையும் நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன், சரிங்களா? இங்கிட்டு நம்ம பசுமையாக இருக்கே, சரி நடந்து போகலான்றக்காண்டி தான் சேஃப்டியாக நடந்து போகிறேன். ஒவ்வொரு சத்தங்களையும் பார்த்துட்டு தான் நடந்து போகிறேன். சும்மா எடுத்தவங்க ஊத்தமெல்லாம் நடக்கலை. ஏதாவது ஒரு அறிகுறி இருந்துச்சுன்னா லைட்டாகவே நமக்கு முன்கூடியே தெரிய ஆரம்பிச்சிடும். ஏதாவது ஒரு சவுண்டு கேட்கும், அப்போ அதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம் இடத்துல ஏதாவது இருக்குது அப்படின்னு. அதனால் நடக்கிறேன். அதனால் நீங்களும் அதே பண்ண அவசியம் இல்லை. ஸோ நார்மல் ரோட்லேயே வந்து நீங்கள் அந்த இடத்த நீர்வீழ்ச்சியை பார்க்கலாம். கூட்டம் பார்த்திங்கன்னா எனி டைமே இருந்துகிட்டே இருக்குங்க. சண்டே பார்த்திங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருக்கும். மிச்ச நாள்லையுமே வந்து என்ஜாய் பண்ணுறக்காண்டி இந்த இடத்த வந்து தேர்ந்தெடுப்பாங்க. அதுவும் இந்த சீசன் டயத்தில் அதிகமாகவே இருக்கும். இப்போ நம்ம வந்திருக்க சீசன் டைம் தான். நீங்கள் கண்டிப்பாக வரலாம், வந்து பார்க்கலாம். இதே அளவுக்கு தண்ணிக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கேரண்டி கொடுப்பேன். கண்டிப்பாக நல்லா வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இங்கே வந்து சின்னமாக வந்து வந்துட்டு இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து அங்கேருந்து விவசாயத்துக்கு தேவையான தண்ணி போகிற மாதிரி இங்கிட்டு ஒரு மடை அமைச்சு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பெரிய அளவில் தண்ணி வீழ்ச்சிலாம் ரொம்ப இருக்காது. ஸோ நார்மலாக தான் இருக்கும். அதுக்கு அங்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் ரொம்ப பெருசாக இருக்குது. வா, ம் லிமிட்டாக தான் திறந்துருக்காங்க. உங்களை பார்க்கும்போது தெரியும், ரொம்பலாம் உங்களுக்கு திறந்து விடல. ஏன்னா ரொம்ப திறந்துட்டாலும் பயிர்க்காக பத்து ஓகே. அப்படியே மெதுவாக நடந்து காமிக்கிறேன். இதாங்க மெயினான மடை. சொல்லப்போனால் கப்பல் ஓட்டிய தண்ணியில் மாதிரி நின்றுட்டு போஸ் கொடுக்குறேன் பார்த்தீங்களா. இதுதான் மெயினான மொத்த தண்ணி இருந்து இங்கிட்டு போகக்கூடிய இடம். ம் இங்கே வந்து இந்த மாதிரி இடத்துலலாம் தவிரக்கூடாது மெயினாக. ஓகே, தம்பி வந்து இந்த கோபுரம் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி கேட்டாப்புல, எப்படி இதெல்லாம் சின்னமாக இருக்கே அப்படின்ற மாதிரி அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு நம்ம வாட்ட சித்தம் போக்கு சிவன் போக்கு மாதிரி போயிட்டே இருக்கலாம்.
பயங்கரமா இருக்கு. அதை விட பயங்கரமா இருக்கு. ம்
இங்கிட்டலாம் வந்து குளிக்கிறதுக்கு சேஃப்டியாக கேட்டிங்கன்னா இந்த இடத்துலலாம் நல்லா சேஃப்டியாக இருக்குது. தண்ணி ரொம்ப கிளியராக இருக்குது, ரொம்ப ரொம்ப.
ஆமாண்ணே.
எங்க ஹோட்டல் அங்கிட்டு இங்கிட்டு திருப்பிடுறாங்க. இந்தா வேலையை காமிச்சிட்டீங்க பார்த்தீங்களா, சொல்றேன் அப்படியே அங்கிட்டே எடுத்துட்டு போங்கடா.
சொல்லுங்க. அது ஒன்றும் இல்லை. Dinesh motovlog.
நம்ம இந்த இடத்த தாங்க தேர்ந்தெடுத்திருக்கோம். ஏன் கேட்டிங்கன்னா இங்கே தான் ரொம்ப பயங்கரமான ஃபோர்ஸில் தண்ணி வெளியே வருது. இந்த இடத்துல உட்காந்து குளிச்சுட்டு எப்படி இருக்குன்ற அனுபவத்தை நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன். ஸோ இனிமேல் பாருங்கள், நான் உள்ள குளத்தில் இறங்கிடுறேன். அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்றது நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மெதுவாக இறங்கலாமா, எந்த பக்கம் போகலாம், இதுதான் கரெக்டான ரூட். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பைக் சர்வீஸ் பண்ணுற மாதிரி நம்மளே ஓனாக பண்ணிக்கலாங்க.
ஓகே, இது வரைக்கும் பார்த்தது ஸோ நார்மலாக நல்லாவே வர நீர்வீழ்ச்சி. இதுக்கப்புறம் இன்னமும் ஒரு சின்ன குட்டி ஒரு Hidden பிளேஸ்னு சொல்லலாம். அந்த இடத்துக்கு நம்ம போகிறோம். அது முடிச்சதுக்கப்புறம் நம்ம குளிச்ச இடத்து
சின்னதாக சைடில் வந்து இருந்துச்சுல, அதில் வந்து வாட்டர் சர்வீஸ் ஃப்ரீயாகவே பண்ணிக்கலாம், நம்மளே ஓனாக பண்ணிக்கிற மாதிரி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா காரு பைக்கு அதிகமாக வந்து அந்த இடத்துல கழுவிட்டே இருப்பாங்க ஆட்டோக்காரங்களுக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி தெரியுதுன்னா, வாட்டர் வாஷுக்கு எப்படி நூற்றம்பது ரூபா இரநூறுவா கேட்பாங்க. நம்ம ஓனாக சும்மா இருக்கிற டயத்தை இப்படி வந்துட்டு குளிச்சுட்டு அந்த நம்ம வண்டியை சுத்தப்படுத்திட்டு போனோம்னா ஒரு மைண்டுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும் இல்லையா? ஸோ அதுக்காண்டியே நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து எனக்கு புதுசு.
பைக்கெல்லாம் கழுவிட்டு போகிறது. ஸோ இன்னுமே வீடியோ வந்து பார்ப்பீங்க. நம்மளும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வண்டி எடுத்துகிட்டு போய்கிட்டே இருக்கேன். வண்டி ரொம்ப அழுக்காக தான் இருக்குது. கேட்டிங்கன்னா ரீசெண்டாக மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் சேறுலாம் அதிகமாக இருந்துச்சு. போய் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வந்துடலாங்க. ஓகே, இப்போ நம்ம போய்க்கிருக்க பாதை பார்த்தீங்கன்னா Alanganallur போய்க்கிருக்கோம். எந்த இடத்துல இருந்து தூரத்துலேருந்து வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊமச்சி குளம், வீரபாண்டி, வீரபாண்டிக்கு அடுத்து தான் Achampatti. அச்சம்பட்டிக்கு கொஞ்சம் முன்னாடி தான் நம்ம வந்து அந்த ஸ்பாட்டை முன்னாடியே பார்த்து வச்சுருந்தது. அந்த இடத்துக்கு போயிட்டு உங்களுக்கு நான் ஒவ்வொன்றா எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிக்கிறேன். இங்கே விவசாயத்தை பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குங்க. கண்ணுக்கு இங்கேயும் குளிர்ச்சி தான். ஸோ பைக்கில் போனால் கூட சைடில் பார்க்காம போகவே முடியலைங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பசுமையாக தான் இருக்குது. எப்போ நம்ம ஊர் கிராமத்தை வரப்போகுதுன்னு ரொம்ப நாளாக ஏக்கம். பார்ப்போம். இந்த தடவை நிறையா மழை வருது. பார்க்குறத பார்த்தா இந்த தடவை விவசாயம் பண்ணிடலாமோன்னு தோணுது. நடந்தால் சந்தோஷம் தானே, பார்த்துக்கலாம், எதையும் பார்த்துக்கலாம். ட்ரா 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 இடத்த கண்டுபிடிச்சிட்டேன்னு நினைக்கிறேங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா மெயினாக நம்ம பார்த்தோம் இல்லையா, தண்ணி விழுகிற இடம்லாம், அந்த இடத்துலேருந்து அதிகமாக போகக்கூடிய இடம் தான் அந்த மெயினான இடமே. இதில் தான் அதிகமாக ஃபோர்ஸான தண்ணி போகும். சில பேர்லாம் மேலே அந்த பாலத்து மேலே ஏறிலாம் தவ்வாங்க. ரொம்ப டேஞ்சராக இருக்கும். அது கீழே போய் அதுக்குள்ளேருந்துலாம் வருவாங்க. ரொம்ப ரொம்ப டேஞ்சர். இங்கே பாம்பு சொல்லவே வேண்டாம். நிறையா டைம் பார்த்துட்டேன், ஒன்று ரெண்டுலாம் இல்லை. அதனால் வந்துக்கிட்டு புதுசாக வர்றவங்களாம் அந்த மாதிரிலாம் பண்ணிட வேண்டாம். ஓகே, நம்ம தேடி வந்த இடம் வந்தாச்சு. இங்கே பார்த்திங்கன்னா சிறு மடைன்னு சொல்லலாம். அது நம்ம பார்த்தது ரொம்ப பெரிய மடை, இது வந்து சின்னந்தான். இங்கே வந்து குளிப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரேரு, ரொம்ப ரேரு. இங்கிட்ட அதுக்கு பக்கத்தில் விவசாயம்லாம் நடந்துக்கிருக்கு. நம்ம பைக் இங்கே நிப்பாட்டிக்கிட்டு இதில் நடந்து போகும்போது எனக்கு என்ன ஃபீலிங் வருதுன்னா, சைடு ரெண்டுலேயும் கடல் எப்படி இருந்தால் இருக்கும், நடுவில் வந்து ஒரு மண் மாதிரி மண்ணரிப்பு மாதிரி மேலே வந்து ஒரு பள்ளத்தை பள்ளத்தாக்கில் மேடு மாதிரி இருக்கும். ஸோ அதில் கப்புள்ஸ்லாம் நடந்து போனால் எப்படி இருக்கும், அந்த ஃபீலை கொடுத்துச்சுங்க இந்த இடத்துல. அப்படியே நான் வாட்டு தண்ணியில் சில்லுன்னு வேறு இருந்தாப்புல அப்படியே நடந்து போனேன். இங்கிட்டு பார்த்தா ஏதோ சேலையை கட்டி அதில் போட்டிருக்காங்க. சில பேர் பத்தை கட்டுற மாதிரி போடுவாங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஏன் இப்படி பண்ணியிருக்காங்கன்னு எனக்கும் தெரில. யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணி இதுலேருந்து வெளியே போகிறதுக்கு இது பியூரிஃபிகேஷன் பண்ணுதா இல்லை இது வேறு எதுவும் ப்ராசஸான்னு எனக்கு தெரில. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரியுங்க. இப்போ வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப சுழற்சியான ஒரு மடைன்னு சொல்லலாம். இந்த இடத்துலலாம் தவுனோம்னா அவ்வளோ முடிஞ்சு போயிடும். அந்தளவுக்கு உள்ள இடம் தான் இந்த இடம். இந்த இது அடிக்கிற ஃபோர்ஸில் நம்ம எது பொருள் போட்டால் கூட ரொம்ப ஃபோர்ஸாக உள்ளே போயிடும், அந்தளவுக்கு இருக்குது. இப்போ அதுக்கு ஆப்போசிட்டில் காமிக்கிற எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஓகே, இங்கிட்ட அப்படியே வந்தோம்னா நவாமரங்க. இந்த சீசன் நவாமர சீசன் தான். நவம்பர் மாதத்துலாம் வரும். ஆனால் எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது, முன்னாடியே வந்துருச்சு, ஏதோ அவசரம் போல். நம்ம அதில் ஒரு பழத்தை எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம்.
ஆப்பா ம் நல்லா தாங்க இருக்குது. ரொம்ப பழுக்கலை, ஒரு அரைக்காயின்னு சொல்லலாம். ம் ஓரளவுக்கு டேஸ்ட்டாக தாங்க இருக்குது. ஓகே, அப்படியே நம்ம வந்த வழியை பார்த்துட்டு போக ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா டைமிங் பார்த்தீங்கன்னா இப்போ டைமிங் கரெக்டாக ஒரு பன்னெண்டு நாற்பத்தி அஞ்சு. எப்படி இருக்குது கிளைமேட் பார்த்தீங்கன்னா இந்த மலைக்கும் இந்த கீழே ஓடுற சின்ன சின்ன பாதைக்கும் சொல்லி கிளைமேட் செம்ம ஜில்லுன்னு இருந்துச்சு. இப்போ நான் சொ கடைசியாக சொன்னல ஃப்ரீயாக வாட்டர் சர்வீஸ் எங்கே பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்போ நம்ம போய்க்கிருக்க இடம் தாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வயல்வெளியில் நடந்து போனேன் இல்லையா, அந்த வழியை யாரும் தேர்ந்தெடுக்க வேண்டாம். இப்போ நான் போகிற ரூட்லேயே நீங்கள் போய் அங்கே போய் நீங்கள் வாட்டர் சர்வீஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இங்கே வந்து வந்ததில் நிறையா கற்றுக்கிட்டது என்னென்னா Madurai ஸ்லாங் தான். எல்லாருமே உண்மையாகவே இந்த இன்ஸ்டாகிராமில் பார்க்குற மாதிரி தாங்க பேசுகிறாங்க பாதி பேர். நிறையா இது டைவா கோட்டிங் என்ன பாவா அந்த மாதிரி நிறையா ஸ்லாங் இங்கே தான் கேட்குற மாதிரி இருக்குது. வத்தீலா உழப்புரிய வத்தீலா அப்படின்ற மாதிரி. சரி, அதெல்லாம் கேட்டுட்டு பா புதுசாண்டா இருக்குது எனக்கு. நானும் சிவகங்கை மாவட்டம் தான், பட் ஆனால் இந்த வேர்டெலாம் புதுசாக இருக்குன்ற மாதிரி தான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். நானும் நல்லா தண்ணியை மோந்து அடி அடி நான் அடித்தேன். நல்லா இருக்கிற ச சேறு சகரு எல்லாம் ஓடி போயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அப்படியே நம்ம இது ஒரு லிண்ட் கிளாத் மாதிரி வச்சுருக்கோம், அதை வச்சு மைல்டாக துடைக்க ஆரம்பிச்சிட்டோம்னா வேலையெல்லாம் முடிஞ்சிடும். நான் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது சைட்லலாம் பாருங்கள், இப்போதைக்கு வந்து யாரும் இன்னும் வரல. இன்னுமே பாருங்கள் காரு பைக்கு எல்லாமே வர ஆரம்பிச்சிருவாங்க. ஆல்ரெடி ரெண்டு வெயிட்டிங்கில் இருந்துச்சு கார். பார்த்தீங்களா வரும்போது எல்லாமே வாட்டர் சர்வீஸ்க்காண்டி தான். அவங்களே மோந்து ஊற்றி அவங்களே க்ளீன் பண்ணிட்டு போயிடறாங்க. ஏன் இந்த இடத்த தேர்ந்தெடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த மணல் வந்து களிமண் மாதிரி இல்லை. ஏன்னா களிமண் மாதிரி இருந்துச்சுன்னா மறுபடியும் கழுவிட்டு மறுபடியும் எடுக்கும்போது அதே ரிட்டன் ஆகும், அது ஒரு பெரிய ஒரு தொல்லை. அதனால இந்த இடம் சரளையாக இருக்கிறதுனால மறுபடிக்கும் வண்டியை வெளியே எடுக்கும்போது எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. யாரா அவர் குறுக்கு அந்த கௌசிக் வந்தால் கேமரா வச்சுருக்கேன் கூட போகிறாப்புல, அது அவர் ஊர் அவர் போவாப்புல, நம்ம எதுவும் சொல்கிற மாதிரிலாம் இல்லை. நல்லாவே கழுவியாச்சு. பேக் சைடு ஃப்ரண்ட்டு முன்னாடி உள்ளது எல்லாமே நல்லா கழுவி இதில் வாட்டர் சர்வீஸ் கீழே உள்ளதெல்லாம் நல்லாவே க்ளீன் ஆயிடுச்சுங்க. அதில் அந்த வண்டி வந்த ஃபோர்ஸ்லேயே நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. ஓகே தான். இந்த இன்னொரு ஆள் இன்னொரு கௌசிக் குறுக்க வந்தா அப்படின்ற மாதிரி போகிறாப்புல. நமக்கும் ஒரு நல்ல ஒரு எக்ஸசைஸ் பண்ண மாதிரி ஆச்சு, நம்ம வண்டியும் நல்லா க்ளீன் ஆச்சு. ஒரு நூற்றம்பது ரூபா மிச்சமாயிருச்சு. இல்லைன்னா இதுக்கு ஒரு நூற்றம்பது ரூபா அழுதுகிட்டு, அப்புறம் செயின் ஸ்ப்ரே அது ஒரு ஒரு ஐம்பது ரூபா அழுதுகிட்டு, எதுக்கு இப்படி வந்தோமா என்ஜாய் பண்ணோமா இயற்கை இயற்கையோட சேர்ந்து வாழ்ந்தோமா அப்படின்னு போயிட்டே இருக்கலாம். ஸோ இயற்கை நமக்கு ரொம்ப நிறையா கொடுத்துருச்சு. நான் சொன்ன மாதிரி இந்த பார்த்தீங்களா ஒரு ஆட்டோக்காரர் வந்துட்டாப்புல, அவரோட வேலையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாப்புல. இதெல்லாம் ஒரு வரப்பிரசாதம் தான். ஏழைக்கேற்ற எள்ளு உருண்டை மாதிரி.